ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
வியலிடமுண்ட பிரானார் விடுத்த திருவருளால்.
வேலிடம் உண்ட பிரானார் விடுத்த திருவருளால். வேலிடம் உண்ட பிரானார் விடுத்த திருவருளால். வேலிடம் உண்ட பிரானார் விடுத்த திருவருளால்.
உயலிடம் பெற்றுய்ந்தம் அஞ்சலம் தோழி.
உயரிடம் பெற்றுய்ந்தம் அஞ்சலம் தோழி. உயரிடம் பெற்றுய்ந்தம் அஞ்சலம் தோழி. உயரிடம் பெற்றுய்ந்தம் அஞ்சலம் தோழி.
ஓர் தன் தென்றல் வந்து அயலிடையாரும் அறிந்திலர் அம்பூந்துழாயினின் தேன் புயலுடை நீர்மையினால்.
ஓர் தன் தென்றல் வந்து அயலிட யாரும் அறிந்திலர் அம்பூந்துழாயின் தேன் புயலுடை நீர்மையினால். ஓர் தன் தென்றல் வந்து அயலிட யாரும் அறிந்திலர் அம்பூந்துழாயின் தேன் புயலுடைமை நீர்மையினால். ஓர் தன் தென்றல் வந்து அயலிட யாரும் அறிந்திலர் அம்பூந்துழாயின் தேன் புயலுடை நீர்மையினால்.
தடவிற்று என் புலன்கலனே.
தடுவிற்று என் புலன்கலனே. தடுவிற்று என் புலன்கலனே. தடுவிற்று என் புலன்கலனே.
புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை.
புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை. புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை. புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை.
வள்ளியொன்றால் விலக்குண்டுலாகின்று வேல் விழிக்கின்றன.
வள்ளி ஒன்றால் விளக்குண்டுலாகின்று வேல் விழிக்கின்றன. வள்ளி ஒன்றால் விளக்குண்டுலாகின்று வேல் விழிக்கின்றன. வள்ளி ஒன்றால் விளக்குண்டுலாகின்று வேல் விழிக்கின்றன.
கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார்.
கண்ணன் கையால் மலக்குண்டமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார். கண்ணன் கையால் மலக்குண்ட அமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார். கண்ணன் கையால் மலக்குண்ட அமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார்.
எம்மையாரும் கழறலரே.
எம்மை யாரும் கழறலரே. எம்மை யாரும் கழறலரே. எம்மை யாரும் கழறலரே.
கடல் தலமொன்றே நிலமுழுதாயிற்று.
கழல் தலம் ஒன்றே நிலமுழுதாயிற்று. கழல் தலம் ஒன்றே நிலமுழுதாயிற்று. கழல் தலம் ஒன்றே நிலமுழுதாயிற்று.
ஒரு கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது.
ஒரு கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது. ஒரு கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது. ஒரு கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது.
நீண்ட வண்டத்து உளரலர் ஞானச் சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அலரலர் தாமரை கண்ணன்.
நீண்ட வண்டத்து உழரலர் ஞான சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அழரலர் தாமரை கண்ணன். நீண்ட வண்டத்து உழரலர் ஞான சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அழரலர் தாமரை கண்ணன். நீண்ட வண்டத்து உழரலர் ஞான சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அழரலர் தாமரை கண்ணன்.
என் நோவிங்களக்கின்றதே.
என்னோ இங்கு அளக்கின்றதே, என்னோ இங்கு அளக்கின்றதே, என்னோ இங்கு அளக்கின்றதே.
அளப்பருந்தன்மைய ஊழியங்கங்குல்.
அளப்பருந்தன்மைய ஊழியங்கங்குல், அளப்பருந்தன்மைய ஊழியங்கங்குல், அளப்பருந்தன்மைய ஊழியங்கங்குல்.
அந்தண்ணந்துழாய்க்கு உள பெருங்காதலின் நீடிய வாயுள.
அத்தன்னந்துழாய்க்கு உளப்பெருங்காதலின் நீளியவாயுள. அத்தன்னந்துழாய்க்கு உளப்பெருங்காதலின் நீளியவாயுள. அந்தன்னந்துழாய்க்கு உளப்பெருங்காதலின் நீளியவாயுள.
ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெருநீள் முறுவல்.
ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெருநீள் முறுவல். ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெருநீள் முறுவல். ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெருநீள் முறுவல்.
செய்யவாய தடமுலையே.
செய்யவாய தடமுலையே, செய்யவாய தடமுலையே, செய்யவாய தடமுலையே.
முலையோ முழுமுற்றும் போந்தில.
முலையோ முழுமுற்றும் போந்தில, முலையோ முழுமுற்றும் போந்தில, முலையோ முழுமுற்றும் போந்தில.
மொய் பூங்குழல் குறிய கலையோ அறையில்லை நாவோ குழரும்.
மொய் பூங்குழல் குறிய கலையோ அறை இல்லை நாவோ குழரும். மொய் பூங்குழல் குறிய கலையோ அறை இல்லை நாவோ குழரும். மொய் பூங்குழல் குறிய கலையோ அறை இல்லை நாவோ குழரும்.
கடல் மண்ணெல்லாம் விலையோ என மிளிருங்கண் இவள் பரமே பெருமான் மலையோ.
கடல் மண்ணெல்லாம் விலையோ என மிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ. கடல் மண்ணெல்லாம் விலையோ என மிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ. கடல் மண்ணெல்லாம் விலையோ என மிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ.
திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே.
திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே. திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே. திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே.
வாசகம் செய்வது நம் பரமே.
வாசகம் செய்வது நம் பரமே. வாசகம் செய்வது நம் பரமே. வாசகம் செய்வது நம் பரமே.
தொல்லை வானவர்தம் நாயகன் நாயகரெல்லாம் தொழுமவன்.
தொல்லை வானவர்த்தம் நாயகன் நாயகரெல்லாம் தொழுமவன். தொல்லை வானவர்த்தம் நாயகன் நாயகரெல்லாம் தொழுமவன். தொல்லை வானவர்த்தம் நாயகன் நாயகரெல்லாம் தொழுமவன்.
ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோராவகை இரண்டே அடியால் தாயவன்.
ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோராவகை இரண்டே அடியால் தாயவன். ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோராவகை இரண்டே அடியால் தாயவன். ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோராவகை இரண்டே அடியால் தாயவன்.
ஆய்க்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிறையே.
ஆய்க்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிறையே. ஆய்க்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிறையே. ஆய்க்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிறையே.
இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது.
இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது. இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது. இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது.
அறையோ என நின்றதிரும் கருங்கடல்.
அறையோ என நின்றதிரும் கருங்கடல். அறையோ என நின்றதிரும் கருங்கடல். அறையோ என நின்றதிரும் கருங்கடல்.
ஈங்கிவள்தன் நிறையோ இனியுன் திருவருளால் அன்றி காப்பரிதால் முறையோ.
இங்கிவள் தன் நிறையோ இனி உன் திருவருளால் அன்றி காப்பரிதால் முறையோ. இங்கிவள் தன் நிறையோ இனி உன் திருவருளால் அன்றி காப்பரிதால் முறையோ. ஈங்கிவள் தன் நிறையோ இனி உன் திருவருளால் அன்றி காப்பரிதால் முறையோ.
அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே.
அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே. அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே. அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே.
வண்ணன் சிவந்துள வானாடமரும் குளிர் விழிய.
வண்ணம் சிவந்துள வானாடமரும் குளிர் விவிய. வண்ணம் சிவந்துள வானாடமரும் குளிர் விவிய. வண்ணம் சிவந்துள வானாடமரும் குளிர் விவிய.
தன்மென் கமலத் தடம்போல் பொலிந்தன.
தன்மென் கமலத்தடம் போல் பொலிந்தன. தன்மென் கமலத்தடம் போல் பொலிந்தன. தன்மென் கமலத்தடம் போல் பொலிந்தன.
தாம் இவையோ கண்ணன் திருமால் திருமுகந்தன்னொடும் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து.
சாமிவையோ கண்ணன் திருமா திருமுகன் தன்னோடும் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து. சாமிவையோ கண்ணன் திருமா திருமுகன் தன்னோடும் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து. சாமிவையோ கண்ணன் திருமா திருமுகன் தன்னோடும் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து.
அடியேனொடிக்காலம் இருக்கின்றதே.
அடியேனுடைய இக்காலம் இருக்கின்றதே. அடியேனுடைய இக்காலம் இருக்கின்றதே. அடியேனுடைய இக்காலம் இருக்கின்றதே.
இருக்கார் மொழியால் நெறி இழுக்காமை.
இருக்கார் மொழியால் நெறி இழுக்காமை. இருக்கார் மொழியால் நெறி இழுக்காமை. இருக்கார் மொழியால் நெறி இழுக்காமை.
உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர்.
உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர். உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர். உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர்.
யாமுமவா ஒரு கா வினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல்.
யாமும் அவா ஒரு காவினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல். யாமும் அவா ஒரு காவினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல். யாமும் அவா ஒரு காவினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல்.
திருநாமச் சொல் கற்றனமே.
திருநாமச்சொல் கற்றணமே. திருநாமச்சொல் கற்றணமே. திருநாமச்சொல் கற்றணமே.
கற்று பிணைமலர் கண்ணின் குலம் வென்று.
கற்றுப்பிணை மலர் கண்ணின் குலம் வென்று. கற்றுப்பிணை மலர் கண்ணின் குலம் வென்று. கற்றுப்பிணை மலர் கண்ணின் குலம் வென்று.
ஊரோ கருமம் உற்று பயின்று செவியொடு சாவி.
ஓரோ கருமம் உற்று பயின்று செவியோடு உசாவி. ஓரோ கருமம் உற்று பயின்று செவியோடு உசாவி. ஓரோ கருமம் உற்று பயின்று செவியோடு உசாவி.
உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கீழ் உற்றுமுறாதும்.
உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கே உற்றும் உறாதும். உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கே உற்றும் உறாதும். உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கே உற்றும் உறாதும்.
மிளிர்ந்த கண்ணாய் எம்மை உண்கின்றவே.
மிளிர்ந்த கண்ணா எம்மை உண்கின்றவே. மிளிர்ந்த கண்ணா எம்மை உண்கின்றவே. மிளிர்ந்த கண்ணா எம்மை உண்கின்றவே.
உண்ணாதுறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும்.
உண்ணாதுறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும். உண்ணாதுறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும். உண்ணாதுறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும்.
எண்ணாய் மிளிரும் இயல்பினவா.
எண்ணாய் மிளிரும் இயல்பினவாம். எண்ணாய் மிளிரும் இயல்பினவாம். எண்ணாய் மிளிரும் இயல்பினவாம்.
எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அறிவினையே.
எரிநீர் வழிவான் மண்ணாகி எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அருவினையேன். எரிநீர் வழிவான் மண்ணாகி எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அருவினையேன். எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அருவினையேன்.
உயிராயின காவிகளே.
உயிராயின காவிகளே. உயிராயின காவிகளே. உயிராயின காவிகளே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.